வாங்க, இன்றைக்கி ஜவ்வரிசி பாயசம் பண்ண போகிறோம். அதுக்காக வந்து ஜவ்வரிசி இந்த சின்ன சைஸ் ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு எடுத்திருக்கேன். வாங்க, பாசிப்பருப்பு அரை கப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு அரை கப்பு இது வேறு பாத்திரத்தில் போட்டு சுத்தமாக வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஊற வைக்க வேண்டாம், வாஷ் மட்டும் பண்ணிட்டு வரேன். அடுப்பில் பாத்திரம் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். நல்லா இதை வந்து கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். ஜவ்வரிசி அப்படியே பாத்திரத்தில் போட்டு வாஷ் பண்ணி ஊற போட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். ஜவ்வரிசி அப்படியே ஊற வச்சிடலாம் தண்ணி போட்டு. பாருங்கள், இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு ஜவ்வரிசி, அரை கப்பு வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். 1.5 கப்பு அறுது. மொத்தம் 1.5 கப்பு வந்து நான் 6 கப்பு தண்ணி போட்டிருக்கேங்க. இதில் ஜவ்வரிசி பாயசத்துக்காக 6 கப்பு எடுத்திருக்கேன். நம்ம அப்போ தான் கொஞ்சம் நம்ம பாயசம் அளவுக்கு வரும். அதனால் இதில் 6 கப்பு எடுத்திருக்கேன். பருப்பு நல்லா வந்து இந்த அளவுக்கு வறுத்துக்கணும் இருக்கிறோம். பாருங்கள், கலரு ரொம்ப ப்ரௌன் ஆக வேண்டாம். அப்படியே வந்து தண்ணி காஞ்சிச்சு அதில் போட்டுடலாம். ஜவ்வரிசி ஒரு 5 நிமிஷம் ஊறிடுது. இதுவும் எடுத்து அப்படியே போட்டுவிடுவோம். அதில் ரெண்டும் ஒன்றா வேக வச்சா கரெக்டாக இருக்கும். பாசிப்பருப்பும் வெந்துட்டு இருக்குது, ஜவ்வரிசியை ஒன்றா வேகட்டும். 2 ஏலக்காய், ஒரு பிஞ்ச் அளவுக்கு பாருங்கள் பச்சை கற்பூரம் வச்சுருக்கேன். கொஞ்சம் வந்து பாருங்கள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு குங்குமப்பூ எடுத்திருக்கேன். இதெல்லாம் போட்டு அப்படியே நல்லா நசுக்கி பவுட்ராக்கி எடுத்துக்கலாம் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு. பாருங்கள், குங்குமப்பூ, பச்சை கற்பூரம், ஏலக்காய் நசுக்கியாச்சு. இதை அப்படியே போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். சேஃப்ரான் கலர் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. டேஸ்ட்டுக்காக ஒரு பிஞ்ச் அளவு சால்ட் போட்டுருக்கோம். பாருங்கள், 1.5 கப்பு எடுத்திருக்கோம் ஜவ்வரிசியும் வந்து பருப்பும். நம்ம 1 கப்பு வெல்லம் போட்டிருக்கேன். 1.5 கப்பு வெல்லம் போட்டிருக்கேன். ஸ்வீட் எவ்வளோ போதும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். எல்லாம் முக்கால் பாகம் வெந்துடுது. அப்படியே சிம்மில் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெல்லம்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஸ்வீட்டுக்கு 1.5 கப்பு வெல்லம் போட்டிருக்கோம். 1 கப்பு வந்து மில்க் மேடு எடுத்திருக்காங்க. ரொம்ப டேஸ்டியாக நல்லா ஸ்வீட்டாக இருக்கும் இந்த மாதிரி ஜவ்வரிசி பாயசம் பண்ணுறச்ச. இந்த மாதிரி ஒரு முறை பண்ணி பாருங்கள். இதை டேஸ்ட்டை நீங்கள் மறக்கவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு இருக்கும். நல்லா ஸ்வீட்டு, நல்லா வாசமாக டேஸ்டியாக இருக்கும் இந்த பாயசம். அடிக்கடிக்கு நீங்கள் இந்த பாயசம் பண்ணுவீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். எண்ணெய் ஒரு 1.5 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம். அது நல்லா காஞ்ச உடனே பாருங்கள், சூப்பராக ஜவ்வரிசி பாசிப்பருப்பு பாயசம் ரெடி ஆகிடுது. அப்படியே முந்திரி திராட்சை தாளித்து கொட்டிடுவோம். அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். அப்புறம் ஹெல்த்தியான பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயசம் டேஸ்டியாக இருக்கும் செம்மையாக. அப்படியே வேறு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். வாங்க, சூப்பராக ஜவ்வரிசி பாசிப்பருப்பு பாயசம் இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் செய்யுங்க. மில்க் மேட் போட்டு ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Vishesham Vellore vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.